வா மச்சான்.
நேற்று நைட் எங்கே இருந்த? ஃபோன் அடித்தேன் எடுக்கல, காலையிலையும் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது.
நேற்று நைட் சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு மாப்பிள்ள, அதான் எடுக்க முடியல.
ஓவரானா அடுத்தவன் முன்னாடி கால் பண்ணி கூப்பிடுவியா?
என்னடா வளர்ற?
நான் ஒன்றும் வளரல. நீ தான் நேற்று நைட்டு தீபக் ஒய்ஃப் சுஜா கால் பண்ணி பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா, தனியாக தான் இருக்கேன், வரியான்னு கேட்டிருக்க.
என்னடா சொல்ற?
நீ ஃபோன் எடுக்கலன்னு தீபக்கு உன் ஒய்ஃப் மது கால் பண்ணி ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
அவன் எதுக்குடா மது கால் பண்ணா?
ஆமாம், நீ அவன் ஒய்ஃப் கால் பண்ண, அவன் உன் ஒய்ஃப் கால் பண்ணிட்டான்.
ஐயோ, அவன் மட்டும் வீட்டுக்கு வந்தானா நான் காலிடா. என்னை வச்சு செய்ய போறான். வேலைக்காரிகிட்ட பேசினா கூட என்னை எரிஞ்சு விழுவாடா.
ம், வேலைக்காரியா? அதையும் விட்டு வைக்கலையா நீ?
டேய், உனக்கு என் பொண்டாட்டியே எவ்வளவோ பரவாயில்லடா. மது வேற கால் கட் பண்ணிட்டு இருக்கா. என்ன சொல்லி தொலைச்சான்னு தெரியலையாடா.
டேய், தப்பெல்லாம் உன் மேலே.
உன்னை வெளுக்க போறேன் பாரு, ஓவரா பேசிட்டு இருக்க. யாருக்கு கால் பண்ணியிருப்பேன்? யாருக்கு கால் பண்ணியிருப்பேன்? டேய், இப்பதான் ஞாபகம் வருது. ஐயோ, நான் மது கால் பண்றதுக்கு போதையில சுஜாக்கு கால் பண்ணிட்டேன்டா. ஆனா சுஜா கிட்டயே சொல்லிட்டேனேடா.
என்ன இளவோ தீபக் உன் மேலே செமகானில் இருக்கான், நீயே பேசி சமாளிச்சுக்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என் ஒய்ஃப் நம்பர் இருந்தால் டெலீட் பண்ணிடு, என் நம்பர் இருந்தால் அதையும் டெலீட் பண்ணிடு, எக்ஸ்ட்ரா ஹாப்பியாக இருக்கும்.
அப்படியே ஓடிரு, டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
வரேன்.
வராத போ. ஏய், உனக்கு எத்தனை வாட்டி கால் பண்றது? எது கால் கட் பண்ணி விட்டுருக்க? லூசாடி நீ. சரி, டிராவல் எப்படி இருந்துச்சு? என்னடி நான் பாட்டு கேட்டே இருக்கு, நீ பாட்டு முறைச்சு நின்னுட்டே இருக்க.
நேத்து நைட் ஒருத்திக்கிட்ட பேசினல்ல, அவகிட்ட போய் கேட்க வேண்டியதானே?
ஏய், அப்படியே அரைஞ்சன்னு வெய்யு.
உனக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாது. தள்ளு.
உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லடி. சரி பண்றேன், இதை நானே சரி பண்றேன்டி.
இங்க வாடா. என்ன எதுக்குடா வர சொன்ன?
ஏய், எல்லாம் பேசினாதான் சரியாகும், சீன் போடாதவா.
டேய், நான் சொல்றத கேளுடா மச்சான்.
மச்சின்னு சொன்னா அடிச்சு மூஞ்செல்லாம் உடைச்சிருவேன்.
ஏய், முதல்ல அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
ஏய்,
உனக்கு அங்க இருக்க இஷ்டம் இல்லைன்னா கிளம்பி வாடி.
நீங்க தப்பான நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தீபக் ஒய்ஃப் பேசுறேன்.
ஐயோ, ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
ஹலோ.
நான் வீட்டில் தனியாக தான் இருக்கேன். அதான் தெரியாமல் உங்களுக்கு கால் பண்ணிட்டேன், சாரி.
அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ஓ, இவ்வளோ நடந்திருக்கா?
அவ மொட்டையா தான்டா சொன்னா. நீ தெரியாம கால் பண்ணுது, சாரி சொன்னது, அவ எதுவுமே சொல்லடா. பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அதான் கால் பண்ண, அதை தான்டா சொன்னா.
ஒய்ஃப்னாலே இப்படி கன்ஃபியூஷன் தான். இப்போ பாரு, நாம தான் அடிச்சுக்கிற மாதிரி ஆகுது.
ஆ, இந்த நொட்டெல்லாம் இப்போ பேசு. இவன் என்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னான் தெரியுமா தீபக்கு? நான் ஏதோ சீரியஸாவே உன் பொண்டாட்டிக்கு ஃபோனை போட்டு கூப்பிட்ட மாதிரி சொன்னான்டா.
சரி சரி, அப்போ எனக்கு சரியாக காது கேட்கலன்னு நினைக்கிறேன். I think so.
சாரிடா பிரியன், நான் உன்னை தப்பா நினைச்சிருக்க கூடாது.
சரி அதை விட்றா, வெயில் வேற வச்சு செய்யுது. பாருக்கு போய் சில்லுன்னு பீர் போடலாமா?
ம்.
ஜாலி.
ஹலோ.
ஏ, எங்க இருக்க?
நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன்.
உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
சரி, இந்த உடனே வந்துடுறேன்.
என்னடா மச்சான், அந்த கூலிங் பேரு?
மச்சான், அந்த கூலிங் பீரு.
ஆமால, ஆமா சாமி போட்டு நான் என்னையே மறந்துட்டேன். அவ சொன்னா நான் கேட்கணுமா? வாங்க மச்சான் போய் குடிக்கலாம்.